அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லாருமே அல்லாஹ்வை விரும்புகிறோங்க. நம்ம எல்லாரும் சொல்கிறது அப்படித்தானே. ஆனால் அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அதுதானே முக்கியமே. அதை நம்ம தெரிந்து கொள்ளணும் இல்லையா? அதை தெரிந்து கொண்டால் தானே அதன்படி வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொள்ள முடியும். ஸோ அல்லாஹ் வந்து விரும்பக்கூடிய 50 விஷயங்களை நம்ம பார்ப்போம் சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து தனது நபியை விரும்புகிறான். சஹி முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்கு 532. மேலும் குறைவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் விரும்புகிறான். முஸ்லிம் 532. மேலும் ஈமான்ல பலமுள்ளவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். சஹி முஸ்லிம் 2664. மேலும் நான்காவது, சஃப்புகளை தொடராக அமைத்துக் கொள்வதையும் அவற்றை துண்டிக்காமல் இருப்பதையும் அல்லாஹ் விரும்புகிறான்.
சில இளைஞர்கள் சொல்லுவாங்க அதெல்லாம் பங்கேற்கக்கூடாது என்று.
சுனன் அபுதாவுத். கூடுதலான நபர்களுடன் தொழப்படும் ஜமாத் தொழுகை அல்லாஹ் விரும்புகிறான்.
முஸ்லீம் சிறுபான்மை சூழலில் இவங்களுக்கெல்லாம் அஹ்லுல் ஹதீஸுடைய ஃபிக்னாலே என்னன்னு தெரியாது என்பதுதான் இதற்கான அர்த்தம்.
இதுவும் அபுதாவுதுல இருக்கக்கூடியது. துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய நல்ல அமல்களை அல்லாஹ் விரும்புகிறான்.
சில கண்டிஷன்ஸும் இருக்குது.
சுனன் அபுதாவுத்.
யாருன்னா அக்கீதாவில் அவங்க உறுதியானவராக இருக்கணும், மார்க்கு கல்வியில் உறுதியானவராக இருக்கணும்.
துல்ஹஜ் மாசத்துல அறுக்கும் தினமன்று, அதாவது குர்பானிகள் ரத்தத்தை சிந்துவதை அல்லாஹ் விரும்புகிறான்.
இந்த கண்டிஷன்ஸ்லாம் ஃபுல்ஃபில் ஆனால் பங்கேற்கலாம்.
சுனன் அபுதாவுத். எட்டாவது, அல்லாஹ்வுடைய அச்சத்தில் அழுவதையும் அவனின் கடமையை நிறைவேற்றுவதன் மூலம் ஏற்பட்ட அடையாளத்தையும் அல்லாஹ் விரும்புகிறான். ஜாமி திர்மிதி 1669. அடுத்து அல்லாஹ் விரும்பக்கூடிய விஷயம், அல்லாஹ் இஸ்லாத்தை நேசிக்கிறான். முஸ்னத் அஹமதுல வரக்கூடிய ஹதீஸ். மேலும் சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்தி என்ற வார்த்தையை அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறாங்க. சஹி முஸ்லீம்ல 2731. அடுத்து இரவில் நடுப்பகுதியில் நின்று வணங்குவதை அல்லாஹ் விரும்புகிறான். இப்னு மாஜா. விஷயங்களில் மிக உயர்வானதை அல்லாஹ் விரும்புகிறான். சஹீஹுல் ஜாமி 1890. நோன்பை அல்லாஹ் விரும்புகிறான். சஹீஹுல் புகாரி 7492. ஒருவர் தனது கையால் உழைத்து சாப்பிடுவதை அல்லாஹ் விரும்புகிறான். முஸ்னத் அகமது. ரோஷம் கொள்வதை அல்லாஹ் விரும்புகிறான். அபுதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ் 2659. மேலும் ஒற்றைப்படையான தொழுகையை அல்லாஹ் விரும்புகிறான். 453. அல்லாஹ் அன்சாரி தோழர்களை விரும்புகிறான். புகாரி 3783. உலக பற்றின்மையுடன் வாழ்வதை அல்லாஹ் விரும்புகிறான். இப்னு மாஜா 4102. மேலும் மென்மையாக நடந்து கொள்வதை அல்லாஹ் விரும்புகிறான். சஹீஹுல் புகாரி 6024. 20வது விஷயம், பூமியில் வாழ்வோரின் பொருத்தத்தை பெறுவது அல்லாஹ்வின் விருப்பத்தின் அடையாளமாகும். ஸோ வந்து சஹீஹ் புகாரி 3209. 21வது வந்து அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான். புகாரி 6223. அவள் இஹ்லாஸ் அத்தியாயத்தை அல்லாஹ் விரும்புகிறான். புகாரி. இப்பண்புகளை உடையவர்களே அல்லாஹ் விரும்புகிறான். எந்த பண்புகள்னா இரையச்சம் உள்ள உள்ளத்தை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய பிரபல்யத்தை விரும்பாத அடியானை அல்லாஹ் விரும்புகிறான். சஹி முஸ்லிம். நல்ல உபகாரம் செய்பவர்களே அல்லாஹ் விரும்புகிறான். அல் பக்கரா. அல்லாஹ் அழகை விரும்புகிறான். சஹி முஸ்லிம். அல்லாஹ் தனது அருட்கொடையின் அடையாளத்தை தன்னுடைய அடியான்ல காண விரும்புகிறான். திர்மிதி. மென்மையான உள்ளத்தை அல்லாஹ் விரும்புகிறான். அஸ் சஹீஹா 1691. மக்காவுனது, அதாவது அல்லாஹ் மக்காவை விரும்புகிறான். சுனன் திர்மிதி.
சலுகைகளை பேணி நடப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். சஹீஹு தர்கீப் 1060. அல்லாஹ் வெட்கப்படுவதையும் குறைகளையும் மறைத்தலையும் விரும்புகிறான். சுனன் நசாயி. மக்களுக்கு இலகுபடுத்தி கொடுப்பவரை அல்லாஹ் விரும்புகிறான். திர்மிதி. அல்லாஹ்வை சந்திக்க விரும்புபவரை அல்லாஹ் சந்திக்க விரும்புகிறான். புகாரி. மேலும் உபரியான காரியங்களை கொண்டு அல்லாஹுவை நெருங்குபவர்களை அவன் விரும்புகிறான். சஹீஹுல் புகாரி. அல் குர்ஆனையும் அதை சார்ந்தோரையும் அல்லாஹ் விரும்புகிறான். சுனன் இப்னு மாஜா. அல்லாஹ்வுக்காக மறைவாக தர்மம் செய்பவரை அல்லாஹ் விரும்புகிறான். முஸ்னத் அகமது. கடும் களைப்புக்கு மத்தியிலும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவரை அல்லாஹ் விரும்புகிறான். தஹ்ரீஜுல் முஸ்னத் 21355. எதிரிகளுடன் துணிந்து போராடுபவரை அல்லாஹ் விரும்புகிறான். தஹ்ரீஜுல் முஸ்னத் 21355. புத்தி கூர்மையையும் சகிப்புத்தன்மையும் அல்லாஹ் விரும்புகிறான். சுனன் அபுதாவுத். நற்பண்புடையவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். சஹீஹு தர்கீப் 2652. அடியான் தனது ஆயுளை அல்லாஹுவை ஞாபகப்படுத்தி கொண்டு நிறைவு செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். அல் ஃபுதுஹாத்து ரப்பானியா 1/257. அல்லாஹ்வுடைய விஷயத்துல இவ்வாறு நடந்து கொள்பவரை அல்லாஹ் விரும்புகிறான். எப்படின்னா, அல்லாஹ் கூறுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய விஷயத்தில் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்பவர்களுக்கும், ஒன்றாக கூடி இருப்பவர்களுக்கும், ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்பவர்களுக்கும், ஒருவருக்கொருவர் செலவு செய்பவர்களுக்கும் எனது அன்பு உரித்தானது என்று. முவத்தா மாலிக் 2:953. அடுத்த 42வது விஷயம், அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தொழுகையும் நோன்பையும் விரும்புகிறான். சஹீஹ் புகாரி. அல் ஃபலக் அன்னாஸ் ஆகிய அத்தியாயங்களை அல்லாஹ் விரும்புகிறான். சுனன் நசாய். அதிகமாக சுஜூத் செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். சஹி முஸ்லிம். மனிதர்களுக்கு பிரயோஜனம் அளிப்பவரை அல்லாஹ் விரும்புகிறான். அஸ் சஹீஹா 906. 46வது வந்து இவ்வகையான அமல்களை அல்லாஹ் விரும்புகிறான். என்ன என்றால், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல் எதுன்னு கேட்டாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவதாகும். பிறகு கேட்டதுக்கு பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்வது. பிறகு எதுன்னு கேட்டதுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவதாகும் என்று சொன்னாங்க. சஹீஹ் புகாரி 527. 45வது அம்சம், மனிதர்களுக்கு பிரயோஜனம் அளிப்பவரை அல்லாஹ் விரும்புகிறான். அஸ் சஹீஹா. 47 வந்து அல்லாஹ்வை விசுவாசம் கொள்வதையும் உறவினரை சேர்ந்து நடப்பதையும் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதையும் அல்லாஹ் விரும்புகிறான். சஹீஹு ஜாமே. 48வது விஷயம் வந்து நிச்சயமாக உங்களுடைய பெயர்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது அப்துல்லாவும் அப்துல் ரஹ்மானும். ஸோ இந்த பெயர்களே அல்லாஹ் விரும்புகிறான். சஹி முஸ்லிம். பிள்ளைகளுக்கு இந்த பெயரை வைக்க வேண்டும். பள்ளிவாசல்களை அல்லாஹ் விரும்புகிறான். சஹி முஸ்லிம். 50வது மன்னிப்பை அல்லாஹ் விரும்புகிறான். ஜாமி திர்மிதி 3513.